நாடு முழுவதும் வெறிநாய்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பொதுமக்களிடையே மிகுந்த அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வெறிநாய் கடித்ததால் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து மருத்துவர் ரெக்ஸ் சற்குணம் அறிவுறுத்தியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மக்களை பெரும் அச்சத்தில் வைத்திருக்கிறது இந்த வெறிநாய்க்கடி. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே மக்கள் தொடர்ந்து வெறிநாய் கடிக்கு ஆளாகி வருகின்ற நிலையில் வெறிநாய் கடித்தால் அதிலிருந்து மக்கள் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து பேசுவதற்காக ரெக்ஸ் சருவணம் மருத்துவர் நம்மளிடம் இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். குறிப்பாக தொடர்ச்சியாக பார்க்கணும்னா தினந்தோறும் பெரியவங்களில் சின்னவங்களில் எல்லாரும் வந்து தினந்தோறும் நாய்க்கடிக்கு ஆளாகிறாங்க. வெறிநாய் கடிக்கு ஒரு சில பேர் ரேபிஸ் வந்து கூட இறந்துடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த வெறிநாய் கடித்தா நம்மளை எப்படி சார் எப்படி சார் பாதுகாத்துக்கிறது?
அதாவது வெறி நாய் இல்லாமல் எந்த நாய் கடித்தாலும், அன்லெஸ் வீட்டில் வளர்க்குற நாய் தடுப்பூசி போட்டிருக்குன்னு உறுதியாக இருக்க தவிர, தெருவில் இருக்கிற சாதாரண நாய் கடித்தா கூட உடனடியாக அந்த பாதிக்கப்பட்டவங்க நல்லா ரன்னிங் டேப் வாட்டரில் அந்த ஊண்டை கழுவணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு திருப்பியும் சோப் போட்டு கழுவணும். அப்புறம் தாமதம் இல்லாமல் உடனடியாக பக்கத்தில் இருக்க அரசு மருத்துவமனைக்கு அப்போ அவங்க வந்து தடுப்பூசிக்காக முதல்ல டிடிஓன்றது ஒரு சம்பிரதாயமாக போடுறது. ஹியூமன் அதாவது ரேபிஸ் இம்யூனோகுளோபின் என்ற ஊசி போடுவாங்க. அதுக்கு அதை ஒட்டி அஞ்சு தடுப்பூசி போடுவாங்க. கடிப்பட்டு கடித்த அன்னைக்கு ஒன்று, மூணாவது நாள் ஒன்று, ஏழாவது நாள் ஒன்று, பதினாலாவது நாள் ஒன்று, இருபத்தெட்டாவது நாள். அந்த ஊசிகளை தவறாமல் எடுத்துக்கணும். அது செய்தாலே அது போதும். இந்த இது பண்ணாக்க உங்களுக்கு கட்டாயமாக ரேபீஸ் வர சான்ஸே இல்லைன்னு சொல்லலாம்.
ஓகே டாக்டர், இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் கடிக்குது. இப்போ வந்து பெரியவங்களுக்கு கொஞ்சம் தாங்கிக்க முடியுது, ஆனால் சின்ன பசங்க தாங்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சீக்கிரம் அந்த ரேபிஸ் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தானே இருக்கா?
இந்த ரேபீஸ் படிக்கிறது சின்னவங்க பெரியவங்களோட எந்த இடத்துல கடிக்குது, அப்புறம் நாய்க்கு வந்து ரேபீஸ் இருக்கா இல்லையா, எல்லா நாய்க்கும் ரேபீஸ் கிடையாது. அந்த உமிழ்நீரில் வந்து ரேபீஸ் வைரஸ்ஸு வந்து எவ்வளோக்கு அந்த வைரஸ் லோடுன்னு எவ்வளோ இருக்குது அதை பொறுத்து தான் இருக்குது. கடிக்கப்பட்ட பகுதி காலில் கடிக்கிறதும் முகத்தில் கடிச்சு தான் ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கணும். ஏன்னா மூளையெல்லாம் அது பக்கத்தில் இருக்குது. அதனால் அதனால் சின்னவங்களா பெரியவங்களாக இருந்தாலும் ரிஸ்க்கு வந்து நாய் அஃபெக்டடாக இல்லையா, அந்த எல்லா அஃபெக்டடாக இருந்தால் கூட அதில் வந்து எல்லா நாய்களுமே இந்த ரேபீஸ் அந்த டைமில் டிரான்ஸ்மிட் பண்ணணுன்றது கிடையாது, உமிழில் வரணும். ஆனால் நம்ம வந்து ரேபீஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ட்டாலிட்டி இருக்கனால எந்த ரிஸ்க்கும் எடுத்துக்கூடாது.
வெறிநாயை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஃபோர்ஸாக கடிக்குது. இப்போ சமீபத்தில் தான் நம்ம வந்து அந்த வெறிநாய் கடிகளோட எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்ன காரணம் டாக்டர் அதுக்கு?
அதான் வெறி நாய் வந்து அதுக்கு தான் இப்போ அரசுலேயும் கார்ப்பரேஷன்லேயும் எல்லா நாய்களுக்கும் தடுப்பூசி போடணுன்றாங்க. ஆனால் பெஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லா வீட்டில் வளர்க்குற நாய்கள் மட்டும் இப்போ சிலர் போடுறாங்க. இல்லாமல் எல்லா நாய்களுக்கும் தடுப்பூசி போட்டு அதுக்கு ஒரு கண்காணிக்கிறது தான் பெஸ்ட்டு மெத்தட் அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவிலும் சரி சாதாரண குழந்தைகள் வந்து நாயோட விளையாடுவாங்க, கடிக்கணும்னு கூட இல்லை, அது கீறல் பட்டாலோ அது உமிழ்நீர் அவங்க கையில் க ஒரு ஸ்க்ராட்ச் ஆகி அதில் பட்டாலோ டிரான்ஸ்மிட் ஆகலாம். அதனால் நாய்களுக்கு தடுப்பூசி போடுறது, அந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடுறது தான் ஒரு முக்கியமான பகுதி.
குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற நாயை வந்து ப்ராப்பராக அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க வீட்டில் வளர்க்குறவங்க. ஆனால் அந்த தெரு நாய்க்களை வந்து யாரும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஆள்லாம் இப்போ இல்லை. அப்படி இருக்கும்போது இதுக்கும் அதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
வீட்டில் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் கூட அதுக்கும் ஊசி கட்டாயம் போடணும். ஏன்னா நாய் வந்து வெளியே மிச்ச நாய்களோட பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னொரு நாயிலேருந்து இன்னொரு நாய்க்கு அது டிரான்ஸ்மிட் ஆகும். அதனால் இன்னொன்று வீட்டில் பழகுற நாய் வந்து வெளியில் எக்ஸ்போஷர் தெருவில் இருக்கிற நாய்களோட கம்மியாக இருக்கும். அதனால் அந்த எக்ஸ்போஷர் சான்சஸ் வந்து குறைவாக இருக்கலாம். ஆனாலும் அது ஊசி தடுப்பூசி போடாத இருந்த நாய் கடிச்சதுன்னா கட்டாயம் தடுப்பூசி போடணும்.
நிச்சயமாக நான் வெறி நாய் கடிக்கும் பொழுது உடனடியாக எந்த இடத்துல நாய் கடிச்சோ அந்த இடத்துல உடனடியாக தண்ணீர் விட்டு சோப் போட்டு கழுவ வேண்டும். அதன் பிறகு மருத்துவரை அணுகி தொடர்ச்சியாக வெறிநாய் கடிக்கான அந்த தடுப்பூசிகளை நம்ம போட்டு அதனை பின்பற்ற வேண்டும். அதே நேரத்தில் ரேபிஸ் தொற்று பரவாமலும் தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்திலுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.